தமிழகத்திற்கு பனிரெண்டு மாநிலங்களவை உறுப்பினர் பதவி இருக்கும் நிலையில் இரண்டு கட்டங்களாக தேர்தல் நடத்தப்படும். அந்த வகையில் ஆறு மாநிலங்களவை உறுப்பினர்களின் பதவிக்காலம் நிறைவு பெற்ற நிலையில் ஜூன் பத்தொன்பதாம் தேதி மாநிலங்களவை உறுப்பினருக்கான தேர்தல் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. திமுக அணிக்கு நான்கு மாநிலங்களவை உறுப்பினர் பதவி கிடைப்பது உறுதியாகியிருக்கும் நிலையில் திமுக சார்பாக வில்சன், சல்மா உள்ளிட்டோர் களமிறங்குகின்றனர். கூடுதலாக இருக்கும் ஒரு மாநிலங்களவை உறுப்பினர் பதவியை மக்கள் நீதி மையத்தின் கமல்ஹாசனுக்கு வழங்கியிருக்கிறது திமுக. மக்களவை தேர்தலில் தோல்வியடைந்த தனது மகன் விஜய பிரபாகரனை மாநிலங்களவை தேர்தலில் களமிறக்க விருப்பப்படுகிறார் பிரேமலதா விஜயகாந்த். கடந்த மக்களவை தேர்தலின் போது மாநிலங்களவை உறுப்பினர் பதவியை தங்களுக்கு தர வேண்டும் என தேமுதிக தரப்பு எதிர்பார்த்த நிலையில் அதிமுக அதனை மறுத்தது. இந்த நிலையில் சட்டமன்ற தேர்தல் கூட்டணியை முன்வைத்து தற்போது எடப்பாடி பழனிசாமியிடம் அந்த கோரிக்கை வைத்திருக்கிறது தேமுதிக தரப்பு. இந்நிலையில் இன்று புதுக்கோட்டையில் செய்தியாளர்களை சந்தித்த பிரேமலதா தேமுதிகவிற்கு மாநிலங்களவை சீட் கொடுக்க வேண்டியது அதிமுகவின் கடமை. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவை தேர்தல் பேச்சுவார்த்தையின் போதே இந்த முடிவு எட்டப்பட்டது என்று திட்டவட்டமாக தெரிவித்தார். இதன் மூலம் அதிமுக உடனான கூட்டணியில் மாநிலங்களவை இடத்தை பெறுவது தேமுதிகவின் உரிமை என்பதை அவர் வலியுறுத்தினார். சீட் மறுக்கப்பட்டால் தேமுதிகவின் நிலைப்பாடு என்ன என்ற செய்தியாளர்களின் கேள்விக்கு பதிலளிக்கையில் அப்போது அது குறித்து முடிவெடுக்கப்படும் என்றும் அப்போது பார்க்கலாம் என்றும் பிரேமலதா தெரிவித்தார். சமீபத்தில் நடிகர் கமல்ஹாசனுக்கு மாநிலங்களவை சீட் வழங்கப்பட்டது குறித்து செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த பிரேமலதா, அரசியலில் நம்பிக்கைதான் முக்கியம், அதன்படி கமல்ஹாசன் அவர்களுக்கு சீட் கொடுக்கப்பட்டுள்ளது, அதை நாங்கள் வரவேற்கிறோம் என்று தெரிவித்தார். மேலும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி குறித்து பேசிய அவர், தேமுதிகவுக்கு மாநிலங்களவை சீட் கொடுப்பது அதிமுகவின் கடமை என்றும் மாநிலங்களவை சீட் கொடுக்கவில்லை என்றால் பின்னர் பார்த்துக் கொள்ளலாம் எனவும் பிரேமலதா தெரிவித்துள்ளார். பொறுத்தவர் பூமி ஆழ்வார்கள், நாங்கள் பதட்டமின்றி தெளிவாக உள்ளோம் எனவும் பிரேமலதா விஜயகாந்த் தெரிவித்துள்ளார். குறைந்த வாக்கு வித்தியாசத்தில் விஜய பிரபாகரன் தோல்வியடைந்த நிலையில் விஜய பிரபாகரனை விட தனது மகன் தோற்றத்திற்கு பிரேமலதா தான் வருத்தப்பட்டாராம். விஜயகாந்த் சந்தித்த முதல் தேர்தலிலேயே வெற்றி பெற்றார். அதுபோல தனது மகனும் வெற்றி பெற வேண்டும் என்பதுதான் அவரது விருப்பம். ஆனால் தோல்வியடைந்ததால் அவரை எப்படியாவது எம்பி ஆக்கி டெல்லிக்கு செல்ல வைக்க வேண்டும் என்பதுதான் பிரேமலதாவின் விருப்பம். அதற்காகவே அதிமுகவுடன் கூட்டணி வைத்தார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி சீட்டு இல்லை என கூறியது பிரேமலதா தரப்பை அதிருப்தியாக்கியுள்ளதாக கூறப்படுகிறது.
அதனால் தான் தற்போது கூட்டணியில் இருக்கிறோமா இல்லையா என்பது குறித்து கூட அவர் பேசவில்லை. மாநாட்டிற்கு பிறகுதான் கூட்டணி குறித்து பேசுவோம் என திட்டவட்டமாக கூறி வருகிறார். இது எடப்பாடி பழனிசாமி தரப்பை பதட்டத்தில் வைத்திருக்கதான் என்கிறார்கள். தேமுதிகவை பொறுத்தவரை மாநிலங்களவை உறுப்பினர் சீட்டை தந்தால்தான் சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணி என்றும் பிரேமலதா உறுதியாக இருக்கிறார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.